இப்போ ayyappa vazhipadu உங்களுக்கு தெரியும், மாலை போட்டு நிறைய பேர் sabarimalai பயணத்துக்கு தயாராகுவாங்க. அப்போ இந்த வீட்டில் பஜனைக்கு கூப்பிட ஐயப்பன்மார்களை இறைவனாகவே நினைத்து அவர்களுடைய திருப்பாதத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து பூ போட்டு வணங்கி இல்லத்திலே அமுது செய்வதற்கு எழுந்தருளி வாருங்கள் என்று அழைப்பார்கள். ஏவல் செய்து பணிபுரிந்து குற்றச் செயலில் மாட்டிய இவர் நெடுங்காலம் சென்றுவிட்டது. இவர் ஓடி பிறகு அடியாராக வந்திருக்கிறாரே, இவருடைய திருப்பாதத்தை நான் நீரூற்ற என் கணவர் கழுவுவதா என்கின்ற எண்ணத்தை நினைத்த மாத்திரத்தில் நீர் நின்றது. கலிக்கம்பர் கதறிப்போய் தன் துணைவியாரின் கரத்தை துண்டித்தார் என்று வரலாற்று பதிவு. அன்புக்குரியவர்களே, சைவர்களுடைய பெரும் களஞ்சியம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் இயற்றப்பட்ட பெரிய புராணத்து பெருமைகளை நாம் நிறைய சிந்தித்து வருகின்றோம். ஆண்டவன் பெருமை பேசப்பட்டவர் மத்தியில் அடியவர்களுடைய பெருமை பேசி இறை அடியார்களுடைய வாழ்வியல் நெறிகள், அவர்கள் ஆண்டவனை அடைந்த விதம், சமூகத்தில் ஏற்றத்தாழ்வற்ற சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் உண்மையான ஆன்மீக நெறியை பக்தி மார்க்கத்தை இந்த மண்ணில் பரப்புவதற்கும் தன்னை கரைத்தவர்கள் நாயன்மார்கள். அந்த நாயன்மார்களுடைய அடியார் பெருமைகளை பேசக்கூடிய 12ஆம் திருமுறை என்று இயற்றப்பட்ட தெய்வ சேக்கிழாரின் பெரிய புராணத்தில் பூசலார், kannappar, சிறுத்தொண்டர், கமலவதியார், காரைக்கால் அம்மையார், மெய்ப்பொருள் nayanar, இளையான்குடி மாறநாயனார் என்று நாள்தோறும் வண்ண வண்ண நாயனார்களை எண்ணி எண்ணி மகிழ்ந்தோம். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த மண்ணில் மறைக்கப்பட்ட வேர் போல, மண்ணுக்குள் புதைந்த மரத்தின் வேர் போல ஒளிந்திருக்கக்கூடிய கலிக்கம்பரை பற்றி பதிவு செய்யப் போகின்றோம். யார் இந்த கலிக்கம்பர்? பெண்ணாடகம் என்கின்ற ஊரில் வணிகர் குலத்தில் தோன்றிய மாணிக்கம் இந்த கலிக்கம்பர். அவருடைய பணி என்ன என்றால், தன் இல்லம் நோக்கி சிவவேடம் தரித்து வரக்கூடியவர்களுடைய திருப்பாதத்தை தூய்மைப்படுத்தி திரு அன்னம் சாத்தி அவர்களுடைய பசியாரச் செய்வதையே வாழ்க்கையின் குறிக்கோள். இப்போ நீங்கள் கேட்கலாம், நம்மளும் தானே எல்லாருக்கும் கூப்பிடுறோம், விருந்து கொடுக்குறோம், சாப்பாடு போடுறோன்னு. ஆனால் இந்த கால் சுத்தம் செய்தல் உங்களுக்கு தெரியும். ஒரு வரி உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், இப்போ ayyappa vazhipadu உங்களுக்கு தெரியும், மாலை போட்டு நிறைய பேர் sabarimalai பயணத்துக்கு தயாராகுவாங்க. அப்போ இந்த வீட்டில் பஜனைக்கு கூப்பிட ஐயப்பன்மார்களை இறைவனாகவே நினைத்து அவர்களுடைய திருப்பாதத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து பூ போட்டு வணங்கி இல்லத்திலே அமுது செய்வதற்கு எழுந்தருளி வாருங்கள் என்று அழைப்பார்கள். நம்மளுடைய இல்லங்களில் முன்னோர்களுக்கு திதி செய்வோம்ல, அந்த திதி முடிஞ்சு சாப்பாடு கொடுக்கும்போது அதற்கு முன்பு அவர்களுடைய பாதத்தை நாம் தண்ணியால் கழுவ நம்முடைய யார் திதி கொடுக்குறாங்களோ அவங்க துணைவியார் தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் சந்தனத்தை வச்சு அதற்கு பிறகு அட்சதை எல்லை போட்டு அவர்களை முன்னோர்களாக பாவித்து எழுந்தருளி என்று சொல்வது நம்முடைய மரபுகளில் இருக்கிறது. அதுபோல நம்முடைய கலிக்கம்பர் அடியார் திருக்கூட்டத்தை இல்லத்திற்கு அழைத்து அவர்களுடைய திருப்பாதத்தை சுத்தப்படுத்தி பிறகு சந்தனம் குங்குமம் இட்டு திரு அன்னம் சமைப்பதை மரபாக வைத்திருக்கிறார். அப்படி ஒரு அடியார் உள்ளே வருகின்றார். அவருடைய துணைவியார் சொம்பு நீரை ஊற்றப் போகின்றார். இவர் அதை எடுத்து சுத்தப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கார். திடீரென்று சொம்பு நீர் நின்று விட்டது. காரணம் என்ன? மனைவி வந்த அடியாரின் முகத்தை பார்த்தார். ஆகா, பன்னெடும் காலத்திற்கு முன்பு நம்முடைய இல்லத்தில் ஏவல் செய்து பணிபுரிந்து குற்றச் செயலில் மாற்றிய இவர் நெடுங்காலம் சென்றுவிட்டது. இவர் ஓடி பிறகு அடியாராக வந்திருக்கிறாரே, இவருடைய திருப்பாதத்தை நான் நீரூற்ற என் கணவர் கழுவுவதா என்கின்ற எண்ணத்தை நினைத்த மாத்திரத்தில் நீர் நின்றது. கலிக்கம்பர் கதறிப்போய் தன் துணைவியாரின் கரத்தை துண்டித்தார் என்று வரலாற்று பதிவு. அதாவது நாம் ஒரு மனிதரை ஒரு காலத்தில் எடை போட்டு திட்டமிட்டு இவர் இப்படித்தான் என்று நினைத்து விட்டால் காலம் காலமாக அவரிடத்தில் மாற்றம் வராது என்று நாமாகவே கருதி கொண்டு எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டு அவருக்கு இப்படி ஒரு உருவத்தை சமைத்து விடுகின்றோம். ஆனால் கலிக்கம்பர் அப்படி நினைக்கவில்லை. நம்மிடத்தில் இருக்கின்ற போது அவர் ஏதும் அறியாத சூதுவாது நிறைந்தவராக இருக்கலாம். கால ஓட்டத்தில் அவருடைய எண்ண ஓட்டத்தில் மாறுபட்டிருக்கும். சிவவேடமே தவவேடம் என்று நினைக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றார். எப்படி என்று சொன்னால், நாம் இதே periyapuranam த்தில் மெய்ப்பொருள் nayanar என்று ஒருவர் இருந்தார். அவரை வெல்ல முடியாத எதிரியாக இருந்த முத்தநாதன் சிவவேடம் தரித்து உறைவாளை குத்திய போதும் தத்தா தன்னுடைய படைத்தளபதி வந்து கரம் பற்றிய போதும் இவர் நமரே. காரணம், சிவவேடமே தவவேடம். அதுபோல இந்த கலிக்கம்பர் நம் வீட்டு பணியாளாக இருந்தாலும் கால ஓட்டத்தில் அவர் சிவனடியார் தரித்து இல்லத்திற்கு வந்ததால் அவர் அடியாருக்கு சமம். அவர் பாதத்தை அழம்புவதில் இடையூறு செய்தது மனைவியாக இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன் என்கின்ற உயர்ந்த குறிக்கோளை படிக்கின்ற போதே ஆனந்த முத்துக்கள் பெருக்கெடுக்கிறது. பிறகு இறைவனுடைய அன்புக்கு அவரும் அவருடைய துணைவியாரும் பாத்திரமாகி அன்போடு பெற்று ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அடியார்களில் தன்னை துறந்து பிள்ளைக்கறி சமைத்து கண்ணை தந்தவர்கள் மட்டுமல்ல, அடியார் பாதத்தை கழுவி பரம்பொருளாக நினைத்து உணவு சமைத்தவருக்கும் இறைவன் இதயத்தில் ஓர் இடம் ஆனந்தமாக உண்டு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.